மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஐயோ கடவுளே சிவசிவா. அடியே படிப்ஸ் அடியே படிப்ஸ், ஏன்டி உசுரை போட்டு வாங்குற? இருக்கிற கிளைமேட்டை பாரு, எப்படி அழகா கருங்கம்னு இருட்டிக்கிட்டு வருது. ஒரு கப்பு டீயை போட்டுக்கிட்டு ரெண்டு வடையை வனரசாவை சுட்டு தர சொல்லி தின்னமா அப்படி அழகழகா இயற்கையை ரசிச்சமான்னு இல்லாம படி படி படின்னு ஏன்டி உசுரை வாங்குற?
அக்கா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் ஃபோர் டேஸ் தான் இருக்கு எக்ஸாமுக்கு. அப்ப படிக்காம டீ குடிப்பாங்களாம்ல டீ.
ஆ நாலு நாளா? ஒன்லி ஃபோர் டேஸா? ஐயோ ஏ மீனா, நீ வேற ஏன்டி அப்பப்பப்ப வயிற்றுல புளிய கரைச்சு வயித்தால ஓட விட்டுருவோம் போலயே நீ. இந்த பிக் பாஸ் சொல்லுவாங்களே, ஐந்து மணி நான்கு மணி இரவு பன்னிரெண்டு மணி அப்படின்னு சொல்ற மாதிரி நாலு நாள் மூணு நாள் ரெண்டு நாள் ஒரு நாளுன்னு முசுரை போட்டு வாங்குற. நீ சொல்லும் போதெல்லாம் நெஞ்செல்லாம் நெஞ்சா புளியெல்லாம் பட பட படன்னு அடிக்குது தெரியுமா? திக்கு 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 திக்குன்னா இருக்குது, வயிற்ற போட்டு கலக்குது. ஏன்டி எப்படிலாம் பயமுறுத்தாதடி.
ஏக்கா பயப்படாதீங்க அக்கா. ம் இப்போ வந்து ரிவிஷன் பண்ணலாமா? சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். தமிழ்ல இருந்து ஆரம்பிப்போம்க்கா. குறிஞ்சி நிலத்திற்குரிய தொழில் எது சொல்லுங்க.
ஆ ஆ
ஆ, என்னக்கா சாதாரண கொஸ்டின், இதை எத்தனை தடவை படிச்சிருக்கோம், இதுக்கே ஆன்சர் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஐயோ ம் சரி விடுங்க, இந்த கொஸ்டினுக்காக ஆன்சர் பண்ணுங்கக்கா. பாவேந்தர் என அழைக்கப்படுவது யார்?
ஆ இதுவா? தெரியுமே, பாரதியாரோ பாரதிதாசனோ? பாரதி பாரதி தா ஆஹா. அடியே மீனா, பாரதியாரா பாரதிதாசனாடி? ரெண்டு பேர்ல ஒன்று கண்டிப்பா தெரியும் எனக்கு. ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான். ரெண்டு பேரும் பாப்பான்னு வச்சுக்கிட்டு ஒரே குழப்பி விடுறாங்க பத்தியா.
ஐயோ அக்கா, இது எல்லாமே நீங்க படிச்சிட்டீங்கக்கா. எல்லாமே படிச்சு முடிச்சதுதான். உங்களுக்கு ஞாபகம் தான் இருக்குது இல்லையா? ஏக்கா இது ரெண்டாவது ரெண்டாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட தெரியும்க்கா. நான் இப்ப ரெண்டாவது கேட்ட கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் விடுங்க. என்னக்கா உங்களுக்கு ஞாபக சக்தி இல்லையோ?
ஆமா, யாவும் தான் வந்து தொலைய மாட்டேங்குது. அதை தானே படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். டம்ளர் இங்கே வச்சுட்டு அங்கிட்டு போய் தேடுறேன். இருடி மீனா, ம் நல்லா தானே போட்டிருக்கோம். சட்டை பேண்ட் எல்லாம் நல்லா தான் கவர் பண்ணியிருக்கு. அவளும் காலுகையெல்லாம் இழுத்தான் விட்டுருக்கேன். இந்த எடுவட்ட பையன் அங்கிட்டு ஓடுறேன் அங்கிட்டு ஓடுறேன் அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றி ஓடிக்கிட்டு இருக்கானே. டேய் யார் அது? நான் அங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு ஓடுறேன், இங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு ஓடுறேன், வேவு பார்த்துக்கிட்டு தெரியலையோ? ரெண்டு பொம்பளை பிள்ளைய இருக்கோம்னா என்ன என்ன பார்த்துக்கிட்டு தெரியற? டேய் செந்தில், உன் பேர் செந்தில் தானடா? ஒழுங்கா போறியா இல்லை இவன் புருஷனுக்கு போன போட்டு வர சொல்லவா?
அக்கா ஏன் புருஷனா?
ஏய் சும்மா கடடி, அதுவா முக்கியம் அப்ப?
ஆம்பளை ஒதுக்குற இடத்துல இருந்து போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்களே என்னம்மா பொம்பளைய? அப்ப நாங்க எப்படி போறது, எப்படி காலுகையெல்லாம் வந்து கழுவுறது?
டேய் செந்தில் பேலே, கைங்களுவா மாட்டினோன்னு போய் தானே சொல்ற. நீ எங்கே ஒதுங்க போற? நீ தான் ஒதுங்கி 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 எங்களை பார்த்ததை பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன்.
காலையில விடியங்காத்தால ஆறு மணிக்கு வந்து பீக்கட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா சவடால் பேசிக்கிட்டு இருக்கேமா. மணி ஆறு தான் ஆகுது. இன்னும் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பாரு. சர சர சரன்னு ஊர் ஆம்பளைலாம் வர்றாங்களா இல்லையான்னு. ஆளை பாரு ஆளை.
ஐயோ அக்கா, எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? நல்ல இடம் பார்த்துருக்கீங்க போங்க. எனக்கு தான் தெரியாது இந்த ஊர் எங்கெங்க எப்படி எப்படின்னு, உங்களுக்குமா தெரியாது?
நல்லா இயற்கை காத்தா இருக்கே, ஆலமரம்லாம் நல்லா நிக்குது, நல்லா வீசும்னு. ஏய் ஏய் ஏன் அப்படி பாக்குற? நல்லா காத்து வீசும்னு நினைச்சிங்க வந்து உட்காந்தா இந்த நம்ம தனி பக்கத்துல இருந்தா பாட்டெல்லாம் வரும்னு சொல்லுவ மாதிரி படிப்பு மைண்ட்ல ஏறும்னு நினைச்சு கூட்டிட்டு வந்த முடி எனக்கு.
ஐயோ கடவுளே, போங்கக்கா நான் போறேன். உங்களால அசிங்கப்படுறதாக்கா மிச்சம். சை.
மீனு மீனு மீனு, அடியே மீனு குட்டி நில்லுடி, நானும் வரேன். ம் ஆளு மொகர கட்டையும் பாரு, மொகர கட்டையும். அங்கே தானே குளம் கிடக்குது தண்ணி. கம்மே கம்மைக்கில் இறங்கி கழுகுறாந்தா அந்த பக்கம் போய் விறுவிறுன்னு கழுக வேண்டியதானே. நாங்கள் எட்டுக்கிட்ட உங்களை பார்க்க போறோம். ஆன அழகு நமக்கு எட்டுக்கிட்டு நாங்கள் வந்து பார்க்க போறோம். நாங்கள் ஓரமாக தானே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நீ எங்களை சுற்றி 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 மரத்தை சுற்றி வந்துவிட்டு நான் உன்னை பார்த்து புக்கிறேன். உனக்கெல்லாம் கொழுப்பு கொழுப்பு, வாயில கூத்து நென் வை, வாய முடுற படா போய் கழுவிட்டு படா கரமம்.
அக்கா பார்த்து பேசுங்க. இன்னும் நான் இருக்கவே இல்லை. போய் கழுகு கழுகுனா எங்க போய் கழுகுறது? நான் ரெகுலரா இருக்கிற இடம் இதுதான். ஒரே ரெகுலரா இருக்கிற இடத்துல இருந்தாதான் எனக்கு வரும். மாத்தி இருந்தாலும் எனக்கு வராது.
ஐயோ கரும சண்டல் கரும சண்டலம். சை பேத்த பையில படாங்கிட்டு.
பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் பூமேடை வாசல் கொண்டும் தேனான கண்மலர் கொஞ்சம் கனிவோடு என்னை அழகுனா அன்பிலே.
என்னப்பு நீ பெசாட்டுக்கு வந்த உட்காந்த பார்த்துக்கிட்டே இருக்க பிள்ளையவே, என்னப்பு? யாயா என் தங்கராசா, எதுவும் சங்கடம் எங்கட படுறியோடா அடுத்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கமேன்னு.
சே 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 இல்லம்மா. என்னம்மா சொல்றிய? என்ன வார்த்தைம்மா? அவங்க நம்மளை அப்படியே நடத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
தம்பி ரெண்டு மூணு நாள் மட்டும் பொறுத்துக்கையா. ரெண்டு மூணு நாள் இல்லை, அதுவும் அஞ்சாறு நாள் ஆகி போயிடும். ஒரே இவ்வளவு போய் மிரட்ட மிரட்டல நம்ம வனராசாவே ரோசா போய் சொன்ன சொல்லுலதே தங்கராசு தம்பியும் ரோசாவும் போய் சொல்லி இருந்திருக்காங்க. பார்த்து திரும்ப சொன்ன சொல்லுலதான் ஒரு பதினஞ்சு பேரை விட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா. முடிச்சு போடுவாங்கய்யா. எப்படி பார்த்தாலும் இன்னும் நான் அடுத்த வாரத்தில் நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
சரிம்மா, நான் நான் அதை யோசிக்கல.
அப்புறம் அப்புறம் என்னமிட தொண்டை வரைக்கும் எதாவது வருது, முழுங்கி முழுங்கி பேசுறேமே. எதுவா இருந்தாலும் சொல்லுடா.
இல்லைம்மா, நெட்டு டீச்சர் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கால்ல.
ஆமா, அதுக்கு என்ன? இப்பதான் மாத்திரை போடவும் கொஞ்சம் கொஞ்சம் தேவலையா போகுதே. அப்ப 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 அவளுக்கு மறந்து வர்றது. இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு நேரம் தாண்டா வருது.
முன்னாடிக்கு இப்போ பரவாயில்ல தான், இருந்தாலும் அப்பப்போ புத்தகத்தை எடுத்தாவே தலை வலிக்குதுன்னு சொல்லிடுறா. இந்த தடவை வேற எப்படியாவது வேலை வாங்கிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. அப்படி நடக்கலை அப்படின்னா ரொம்ப வருத்தப்படுவா. அவங்க அம்மா அப்பா முன்னாடி கௌரவமாக வேலைக்கு போகணும்னு என்னென்னமோ சொல்லியிருக்காம்மா. அதனால எனக்கும் இது தப்பாக தான் மனசுக்கு உறுத்தலாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம நெட்டவள்ளிக்காக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்
ஒரு பதினஞ்சு லட்சம்.
ரூபா காசு கட்டுனா வேலை கன்ஃபார்ம்னு சொல்கிறாருமா.
ஆ, ஆத்தாடி பதினஞ்சு லட்சமா? என்னடா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மாதிரி ஈஸியா சொல்லுறமே. அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு வேலை கிடைச்சாலும் எப்ப அதை சம்பாரிச்சு எடுக்க? இப்ப உள்ள பிராட்டுக்கார பயலுக்கு எவனாவது பறிச்சு கிரிச்சிட்டு ஓடி போயிட்டு ஏமாத்தி விட்டா என்ன பண்ண? இந்த மாதிரி குறுக்கு வழியெல்லாம் நம்மளுக்கு ஆகாது தம்பி, வேணாம் தம்பி.
அம்மா அம்மா ஏன் அப்படி ஷாக் ஆகுறீங்க? எனக்கும் இது தேவையில்லாததுன்னு தான் மூளைக்கு தோணுது. இருந்தாலும் மனசு அவ ரொம்ப கனவு கண்டிருக்காளே, அவங்க அப்பா அம்மா அது இதுன்னு சொன்னவன தான் நம்மளால தான் அவளுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையோ, அவங்க அப்பா அம்மாவை பிரிஞ்சு இருக்காளோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசு உறுத்தலாக இருக்குமா. என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா.
நீ சொல்றதும் சரிதே. அவங்க அப்பா அத்தாவெல்லாம் விட்டுட்டு நீ தான் கதி, நம்ம குடும்பம் தான் கதின்னு வந்தவதே. அவளும் புடிவாதமாக தான் படிச்சா. கௌரவமா போயிட்டு அவங்க அப்பா அம்மா முன்னாடி நிற்போம்னு அவ ஒரு விடா விடா புடியாலடா மனசு எதையும் நினச்சி நினச்சி குருவாளே. ஏன்டா பதினஞ்சு லட்சம் பரட்டி கட்டுனாலும் கிடைக்குமா? உத்தரவாதமா இருக்குமா வேலை? இல்லை ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா என்னடா பண்ண முடியும் நம்ம?
அப்படித்தான் சொல்கிறாங்க. இன்னும் அதை நான் ஒழுங்காக விசாரிக்கலம்மா. அன்னைக்கு சொல்லும் போது இது எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாததுன்னு சொல்லி தான் தோணுச்சு. அதனால அசால்ட்டாக எதுவும் விசாரிக்காமல் விட்டுட்டேன். இப்போ நாளாக ஆக நெட்டவள்ளி இந்த கனவுலேயே அதிகமாக அதையே பற்றி பேசவும் தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குமா.
அப்ப இம்புட்டு குழப்பத்துல எதையும் இறங்கப்படாதுடா. நல்ல முடிவு எடு பார்த்து, என்ன எதுன்னு நிதானமா முடிவு எடுக்கணும்.
அதாம்மா ஒரே குழப்பமாக இருக்கவும் தான் உங்ககிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு நெட்டவள்ளி என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸில் தான்மா பிஎஃப் பணத்துக்கு எழுதி போடலான்னு இருக்கேன்.
ஐயா ஐயா, அவளை இவளுக்கிட்ட அவள்கிட்ட சொல்லிவிட்டேன்னா கத்தி தலைவாடா. அவளுக்கு இப்படி இப்படி குறுக்கு வழியில போறது, அடுத்தவளை ஏமாத்துற வழக்க இல்லாத புள்ளடாவ கத்தி கூப்பாடு போட்டு வீட்டை ரெண்டு ஆக்கி போறவா. இந்த ஓட்டு போடும்போது எலெக்ஷனுக்கு ஐநூறு ஆயிரம் தரதையே கத்தி பிடிங்கி மண்டை பிச்சாச்சு போறவாடா. ஏன் வாங்குற, எதுக்கு வாங்குற, போய் கொடுன்னு போன எலெக்ஷன் எல்லாம் திருப்பி வீட்டை விட்டு துரத்தி விட்டு போய் திரும்ப கொடுக்க வச்சு விட்டா தெரியுமா? கூட்டத்துக்குள்ள வாங்கப்படாது, கொல்லப்படாது, உன் உரிமை உன் கடமை நேர்மை அப்படி இப்படின்னு பேசுவாடாவ. அவளுக்கு பண்றது அதுவும் அவளுக்கு தான் நீ பண்ணணும் தெரிஞ்சிருந்தா உன் கூட வாழ கூட மாட்டாடாவ.
ஆ ஆ ஆமாம்மா. உம், என்னம்மா நீங்கள் அதனால உங்களோட வாழ மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றிய. சொல்லிட்டு அவளை எப்படியோ சமாதானப்படுத்திடலாம்னு நினச்சா இப்படி பயமுறுத்தி விடுறிய. சரிம்மா, அப்போ நெட்டுக்கு எதுவும் தெரிய வேணாம். நான் முதல்ல காசுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
பார்த்துக்க போய் எடுத்தேன் கவுத்தோம்னா எதையும் விழுந்துடப்படாது. போய் ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சமா இருந்தாலும் ஏதோன்னு சொல்லி பார்க்கலாம். ஊருப்பட்ட காசு மாங்கு மாங்குன்னு நீ ஆஃபீஸ்லையும் அதுலேயும் வேலை பார்த்து வெட்டி பார்த்து பார்த்துக்கங்க பார்த்துக்கங்க. உங்க இஷ்டம். அப்புறம் நம்மள்ட்ட நான் தான் சொன்னேன், நான் தான் மண்டை ஆட்டினோம்னு சொல்லிடக்கூடாது.
என்ன அத்தை, என்ன காசு கிசுன்னு அடிபடுது? அத்தாளுக்கு மயக்கம் என்ன புதையல் எதுவும் கலந்து எடுத்தீங்களா? எதையும் உடைக்க போறீங்களா? இல்லை என்ன விஷயம்?
ஆமா, புதையல் கிடக்குது புதையல். ஆடி பாடி பார்க்க தேவலை. என்ன கடியில படிக்க போனோம்னு போனியே, நான் இருட்டுக்கிட்டு கருங்கம்னு வரும்போதே எந்திரிச்சு ஓடியாரப்படாது. நனைஞ்சிட்டு வரைய இப்படி மாத்திரை வர புள்ள நனைஞ்சு நனைஞ்சிட்டு திரியலாமா? மேலுக்கு சரியில்லாத புள்ள நல்லா துவட்டு, தலை நல்லா துவட்டுங்கிட்டுலாம் பாரு, ஈரம் அடிக்குது முடியல இருந்து நல்லா தொடச்சி சல சலாரம் துண்டை வச்சு அடிச்சு விட முடிய.
அட போங்க மாட்டேன் மாமி, நான் படிக்கிறது இயற்கையே ஒத்துழைக்க மாட்டேங்குது, இயற்கைக்கே பிடிக்குது இல்லை அவளை. இங்கேருந்து போனோமா மழை இருண்டுக்கிட்டு வந்துச்சா, திரும்ப அங்கேருந்து ஓடியாந்தம்மா, ஆ அதோட அம்பிடுத்தேன் இன்னைக்கு படிப்பு. என்ன புரூஸ், என்ன மௌன விரதமா? நானும் மொட்டை கிளம்பி பேசிக்கிட்டே இருக்கோம், கம்மனே உட்காந்துக்கிட்டு இருக்கியே. புருஷ் புருஷ் புருஷ், எனக்காக இன்னைக்கு வேலைக்கு போகாமல் இருங்களேன். மழை சோன்னு ஊற்றுது, நம்மளுக்கு வேற நேரம் வேற சரியில்லை. அங்கே அங்கே அங்கங்கே கரண்ட் கம்பி அதுவும் விழுந்து கிடக்குன்னு சொல்லிக்கிறாங்க, தாவு மேட்டில் தண்ணி கிடக்குதான். புருஷ் புருஷ் புருஷ், எனக்காக இன்னைக்கு இருங்களேன். இன்னைக்கு என்னோட கையில தான் சமையல். மனரோசாவுக்கும் சளி பிடிச்சிருக்கு, அவ வேற அச் ஓச் அப்படி தும்மிக்கிட்டே திரியறாள, குழம்புல சோத்துல தும்மி விட்டுருவான்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லி விட்டுட்டேன். நான் வேலையை பார்த்துக்கிறேன்னு. புருஷ் இருங்க புருஷ், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு தருவேனா, நீங்கள் அழகழகா உட்காந்து சாப்பிடுவீங்களா? லீவை போடுறீங்களா?
ஐயோ நெட்டு, லீவெல்லாம் இல்லை நெட்டு. அதெல்லாம் மழையாக இருந்தாலும் தனியாக இருந்தாலும் போயே ஆகணும். ம், சரி, உம், மழை விட்ட விட்டுச்சுன்னா மதியத்துக்கு மேலே போகிறேன். அது வரைக்கும் உன் கூட இருக்கிறேன், சரியா?
ஓகே. மொட்டை மாமி, மொட்டை மாமியோ, புள்ள நல்லா தூங்குதா செல்லக்குட்டி? பார்த்துக்கிறங்க, சொற்ற மாட்டி விடலாம்ல. சிலு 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 சிலுன்னு காற்று அடிக்கிறது, குளூரா இருக்குது நம்மளுக்கே. புள்ளைய இப்படி பெப்பர் பேன் போட்டு வச்சிருக்கிய கையை காலையும் சொட்டரை எடுத்து போட்டு விடுங்க. அப்போ போவா, போய் சமையல் ஆரம்பிக்கவா? காலையில் கேட்ட கேள்விக்கு இப்போ ஞாபகம் வருது பத்தியா? அடியே மீனா, காலையில நீ கேள்வி கேட்டல, அந்த கேள்விக்கு ஆன்சர் எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது. இந்த வாரம் இரு.